நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
பிராமண சீடனே, சென்று குருதேவர் சுக்ராச்சாரியரிடம் சொல், அரக்கர்வேந்தன் பஜ்ரங் அவரை தரிசிக்க வந்ததாக.
மன்னியுங்கள் அரசே, முனிவர் சுக்ராச்சாரியர் அசுரர்கள் யாரையும் சந்திக்கிறதில்லை. அப்படி எனக்கு ஆணை, குருதேவர் எந்த அசுரரையும் பார்க்கிறதில்லை.
ஏ விவரமறியாத பிரம்மச்சாரி, பேசுவது சாதாரண அசுரன் அல்ல. என் பெயர் தெரியுமா? பஜ்ரங். இந்த பஜ்ரங் நினைத்தால் அது நடந்தாக வேண்டும். நான் குருவை தரிசிப்பதை உன்னால் தடுக்க இயலாது.
யாரது?
வணக்கம் குருதேவா, வணக்கம். அசுர ஜாதிக்கு அன்பெனும் குடை நிழல் தந்தவரே, கவசமானவரே, வழிகாட்டும் விளக்கே குருதேவா.
இல்லை, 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 இல்லை. மன்னன் பலி என்னை மீறி நடந்த பிறகு மறந்தும் கூட நான் அசுர ஜாதிக்கு ஆதரவு தருவதில்லை. விஷ்ணுவுக்கு அடிபணிந்து அர்க்கியம் கொடுக்கும் அசுர ஜாதியை நம்புவது அறிவுடைமை அல்ல. இனிமேல் நான் குருவும் அல்ல, நன்றி கெட்ட அசுரர்கள் எனக்கு சீடர்களும் அல்ல.
ஒருவர் செய்த தவறுக்கு அவரை சார்ந்த கூட்டமே அப்படி இருக்கும் என்று நினைப்பது நியாயமா குருதேவா? திறந்த மனதுடன் உங்கள் திருவடிகள் தொட்டு உறுதி கூறுகின்றேன்.
வேண்டாம். வாய்க்கென்ன கதவாய் இருக்கிறது, பேசிவிடலாம். அந்த விஷ்ணுவே யாசகம் எடுக்க பலியின் முன் வந்தான். நம்பாதே என்று தடுத்தேன். மாமுனிவன் என்னை ஈனமாக நினைத்து ஒட்டுமொத்த அசுர ஜாதியையும் அவனிடம் அடமானம் வைத்தான். உன் முன்னோரும் மூத்தோரும் அற்பனாக என்னை நினைத்ததை நான் ஜீரணிக்க முடியாது. பார்கவன் கைப்பந்தல்ல இஷ்டம் போல் எடுத்து விளையாடுவதற்கு.
மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் குருதேவா. தங்களை பெற்ற தாய்க்கு அன்று அந்த விஷ்ணுவால் நேர்ந்ததை மறந்தீர்களா?
நெஞ்சம் மறக்காது, நெஞ்சம் மறக்காது. ஆத்திரம் இன்னும் அடங்கவில்லை. சாகடித்த விஷ்ணு, சஞ்சீவினி தந்த சுக்கிரன். இந்த வேள்வித்தீ இங்கே எரிந்து கொண்டிருக்கும் வரையில் அந்த அனந்த சயனனை ஆட்டி வைத்துக் கொண்டே இருப்பேன். அவனா நானா என்ற கேள்விக்கு விடை கிடைக்கும் வரையில் விடமாட்டேன்.
விஷ்ணு தேவர்களுக்கு தெய்வம்.
நமக்கும் தேவர்களுக்கும் விரோதம். அடகு வைக்கப்பட்ட அசுர ஜாதியை விடுவிக்க உழைப்பதே என் நோக்கம். நோக்கமுள்ளவனை ஊக்குவிக்க வாழ்த்துங்கள். குருஸ்ரேஷ்டரே, தாம் அசுர ஜாதியை வாழ்த்தி வாழ வைத்தவர். தமது தபோபலத்தால் இன்னும் ஒரு வரலாறு படையுங்கள். எமது இனம் முன்னேற இனி தாம் செல்லும் பாதையே பாதை எங்களுக்கு. எமது ஜாதியை முன்னேற்றுவதற்கு தாங்களே கதி. நன்றி கெட்டவர்கள் சென்று விட்டார்கள். நன்றியுள்ள நான் வந்திருக்கிறேன் குருதேவா.
ஒருவன் தப்பு செய்ததற்கு அடுத்தவன் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. மேலே போவதற்கு ஏணிகள் தேவை. பார்கவன் ஒரு ஏணி.
மேலே ஏற்றிவிடும் ஏணியை எட்டி உதைக்கும் பலியல்ல நான் என் இனத்தாருக்காக உழைக்க வந்த உண்மை தொண்டன். தாம் எங்கள் குலத்தை, தாம் எங்கள் இனத்தை உயர்த்தி வையுங்கள் குருவே. பாடம் படிக்க வையுங்கள். பயந்து கிடக்கும் இனத்துக்கு துணிவூட்ட பாதை காட்ட வேண்டும். உங்கள் ஆணைகளுக்கு உயிர் கொடுக்கும் மாணவன் நான். 8 திசைகளிலும் உங்கள் புகழட்டச் செய்வேன் நான். மனம் திறந்து கூறும் உறுதி. பாடமாக நீங்கள் சொல்வது போல் நடப்பேன்.
தைத்தியராஜனே, உனது மனதின் உறுதி அது தளராதிருந்தால் வெல்வது நீதான். அதிலே சுயநலம் நுழைந்தால் அது அசுர ஜாதியின் ஒற்றுமையை குலைக்கும். பொறுப்பான ஒரு தலைவன் இரும்பு கரம் கொண்டு ஆள வேண்டும். பதவி நீடிக்க அதுதான் வழி. உயரத்தில் இருக்கும் விஷ்ணுவை பாதாளத்தில் வீழ்த்தி சுக்கிரன் யார் என்பதை காட்ட வேண்டும். இந்த பார்கவன் உன்னை பார்க்க வேண்டிய விதத்தில் பார்க்க வேண்டும். இன்று போல் என்றும்.
அசுரராஜன் பஜ்ரங்குக்கே, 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 அசுரராஜன் பஜ்ரங்குக்கே.
என்றும் வெற்றி பெற்று புகழோடு வாழ வேண்டும்.
வீரமோடு வாளேந்தி வெற்றி சூடுங்கள்.
அன்பே, ராணியின் பிரார்த்தனை வாழ வைக்கும் என்னை. களம் போய் நின்றால் உன் கண் அசைவில் புவி அசைப்பேன். இந்த நிலவு என் அருகிலிருந்தால் சொர்க்கத்தையே இங்கே உருவாக்குவேன்.
உமா. அக்கா, தாம் வணக்கம். அக்கா, என்ன பார்க்கிறாய்? சாந்தம் தவழும் உன் முகத்தில் சிந்தனை இப்படி தோன்றுவதென்ன?
உமா, அசுர வீரன் யுத்தத்தில் இறங்குகிறான்.
இது அசுரர்களின் பழக்கம்தானே அக்கா?
நான் அப்படி சொல்லவில்லையே, சிக்கல் ஏற்படும் என்று சொன்னேன். சிருஷ்டியின் அழிவுக்கு நேரம் நெருங்குகிறது. அந்த அசுரன் சிருஷ்டியின் விநாசத்துக்கு திரையிடுகின்றான். ஏற்படும் பயங்கரத்தை மூடி மறைக்கின்றான். என் மனம் உடைந்து விட்டது உமா. உமா, அந்த தைத்தியர், அந்த தேவர் இருவரும் இணைந்த சிருஷ்டியின் வளமைக்கு பிரபுவின் சொல்படி நடந்தால் நல்லது.
அக்கா, கோபமும் கொலைவெறியும் அசுரர்கள் ரத்தத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கின்றதால் தான் இப்படி பயங்கரத்தில் இறங்குகின்றார்கள்.
ஆக்கிரமியுங்கள்!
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 ராணிக்கு மகன் பிறந்திருக்கிறான்.
பாராட்டுவார் ஊர் மக்கள்.
பாராட்டுவோம். ராணியின் மகிழ்ச்சிக்கு வரம்பே இருக்காது.
பாராட்டு மகாராணி, பாராட்டு. பிள்ளை குழந்தை.
வணக்கம் குருதேவா.
பிறப்பதே வாழ்வதற்கு.
குருதேவா, குழந்தையை வாழ்த்துங்கள்.
புயலில் பூத்த மலர் கருகாதிருக்கட்டும். எது வந்தாலும் இரும்பாக தாங்கட்டும், இரும்பாக தாங்கட்டும். இது தந்தையை பார்க்கும் அதிர்ஷ்டமில்லாத குழந்தை.